ஓகே. ஸோ அவர் கேட்ட கேள்வி என்னதுன்னா, தேவன் பட்சபாதம் அல்லவர் கிடையாதுல்ல.
ம்ஹ்ம்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பிதா ஒருத்தர் இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரான்னு சொல்லி சொல்றீங்க. யோவான் 6ஆம் அதிகாரம் 44 வரைக்கும்.
ம். ம்.
அப்படி நம்ம புரிஞ்சுக்கூடாது.
ம்ஹ்ம்.
என்னதுன்னா, எல்லாருக்கும் தான் வந்து அவர் பிதாவா இருக்காரு.
ம்.
ஓகே, எல்லாருக்கும் தான் வாய்ப்பு கொடுக்குறாரு.
ம்.
அதுல யாரெல்லாம் வந்து தேவனை தேடுறாங்களோ, தேவனை தேடணும்னு சொல்லி நினைக்கிறாங்களோ, ஹிந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், இல்ல வேற ஒரு இத மதத்துல கூட இருக்கலாம்.
ம்ஹ்ம். ம்.
ஓகேவா?
ம்ஹ்ம்.
கிறிஸ்தவர்களா இருக்கலாம். ஓகே, யாரெல்லாம் தேவனை தேடுறாங்களோ அவங்களுக்கு தேவன் என்ன பண்றாருன்னா தன்னை வெளிப்படுத்துறாரு சொல்லி பாக்குறோம்.
ம். ம்ஹ்ம்.
ஓகே, மத்தபடி வந்து தேடாதவங்களுக்கு வெளிப்படுத்தல.
ம்.
ஸோ அப்படிதான் வந்து தேவன் வந்து இழுத்துக் கொள்றாரு, அவங்க கிட்ட காமிக்கிறாரு, மத்தபடி கிடையாதுன்னு சொல்லி சொல்றாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
கேட்கறது கரெக்டா இருக்கா?
ம்ஹ்ம். ம். கேட்கறதுக்கு ஒரு நல்ல ஆர்குமெண்ட் மாரி தான் இருக்கு. ஆமா. ம்.
நல்ல பாயிண்டா இருக்கு.
ம்.
நீங்க இதை வந்து எப்படி நீங்க ஆர்குமெண்ட்ல நீங்க வந்து கரெக்டா நீங்க சொல்லுவீங்க?
ம்ஹ்ம். கரெக்டான இத எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்கிறீங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வசனம் கூட நான் காமிக்க, அவர் காமிச்ச வசனம் சொல்றேன்.
ம்ஹ்ம். ம். ம்.
ரோமன்ஸ் 2ஆம் அதிகாரம்
ம்.
11ஆம் வசனம்.
ம்.
God does not show favoritism.
ம். ம். ம்.
இப்போ சில பேர் மட்டும் நீங்க சூஸ் பண்றீங்கன்னு சொன்னீங்கன்னா, இதை இழுத்து கொள்றாரு, தேவன் வந்து அழைக்கிறாரு சொன்னீங்கன்னா, அப்ப ஃபேவரட்டிசம் காமிக்கிற மாதிரி ஆயிடுது.
ம். ம்.
இப்போ தேவன் எல்லாருக்கும் தான் வாய்ப்பு கொடுக்குறாரு, இன்விடேஷன் எல்லாருக்கும் தான் கொடுக்குறாரு.
ம்ஹ்ம்.
ஓகேவா?
ம். ம்.
அதுல யாரெல்லாம் தேவனை தேடுறாங்களோ, சரி இவர் தான் தேவன் சொல்லி பற்றி கொள்றாங்களோ, அவங்கள தேவனை தேடுறவங்களுக்கு தேவன் வந்து வெளிப்படுத்துறாரு.
ம். ம்.
ஸோ அதுதானே கரெக்டான விஷயமா இருக்கும்.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா வந்து ஃபேவரட்டிசம் பண்ற மாதிரி ஆயிடும்ல சொல்லி.
ம்.
அப்ப பாருங்க, வசனமே போட்டிருக்கு, God does not show favouritism சொல்லி போட்டிருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அப்ப எப்படி நீங்க சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கிறாரு.
ம். ம்.
இப்போ அந்த கமெண்ட்ல எழுதினவர், அவர் பேர் காலேபு.
ம். ம்ஹ்ம். ஓகே. ம்ஹ்ம்.
நீங்க எப்படி வந்து இத, நான் இவருக்கு அகேன்ஸ்டா நான் வேற காரியங்கள் சொன்னேன், அப்படி கிடையாதுப்பா சொல்லிட்டு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க இப்ப பார்த்த வரைக்குமே, நம்ம கிளாஸ் பார்த்த வரைக்குமே?
ம். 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 இதோட கவுண்டர் ஆர்குமென்ட் நம்ம இன்னொரு இடத்துல பார்த்தோம். இது அந்த இது ம்ஹ்ம்.
இல்ல, நீங்க first of all counter argument வேணாம்.
ம்.
இது உங்களுக்கு நியாயமா இருக்கா, இல்ல வந்து கவுண்டர் ஆர்குமெண்ட் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
ஹானஸ்டா நியாயமா இருக்கா சொல்லி கேட்கிறேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இல்ல, இந்த கேள்வி பலமுறை வெவ்வேறு இடங்கள்ல இருந்து எனக்கும் வந்துச்சு.
ம்.
ம். ஏன்னா எல்லாரும், ஏன்னா இங்க மட்டும் இல்ல. கோராலயுமே நெறைய இடத்துல நான் படிக்கும்போது, இதே கேள்விய தான் மக்கள் வந்து நெறைய பேர் முன் வச்சாங்க. இது வந்து நெறைய இடத்துல வந்து எல்லாரையும் ஈக்குவலா நடத்தாம ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாரி ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் மாரி குடுத்து, கடவுள் வந்து டிஸ்கிரிமினேட் பண்றாரு அப்படின்ற மாரி நெறைய இடத்துல நானும் படிச்சிருக்கேன்.
ம்.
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 ஸோ அவங்க கோட் பண்ற வசனங்கள்லாம் பார்க்கும்போது அது அப்படிதான் இருந்துச்சு. ஏன் இவரு இப்போ கிரைஸ்ட் வந்து பூமியில இருக்கும்போதே என்ன செய்றாரு? மத்தவங்களுக்கெல்லாம் உவமையா சொல்றாரு. ஆனா சுவிசேஷத்தோட அந்த உவமையோட உட்கருத்த வந்து சீஷர்களுக்கு அறிவிக்கும்போது, சீஷர்களுக்கு மட்டும் தனியா கூப்பிட்டு போய் சொல்லிட்டு இருக்காரு. அதையே வந்து ஒரு டிஸ்கிரிமினேஷனா தான் பார்க்குறாங்க எல்லாரும்.
ம். ம். ம்.
அத வந்து அத கோட் பண்ணும்போது ஈவன் எனக்குமே அப்படிதான் தோணுச்சு. அப்ப இவங்க அப்ப எல்லாருக்கும் தானே பரலோக ராஜ்யம் வரணும் அப்படின்னு இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஏன் சீஷர்களுக்கு மட்டும் இத வந்து தனியா போய் சொல்றாரு? இத வந்து எல்லாருக்குமே சொல்லியிருக்கலாமே.
ம்.
புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சிருக்கலாம். ஆனா புரியாதவங்களுக்கு புரியல அப்படின்ற மாரி. அதாவது நல்ல நிலத்துல விழுந்த விதையா இருந்திருக்கலாம் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு வழியில விழுந்த விதையா இருந்திருக்கலாம். அப்படிதானே?
ம். அது இந்த கேள்வி நானும் கேட்டேன். ஏன் அப்போ வந்து மத்தேயு 13ல வந்து பேரபிள் வந்து தனியா வந்து சீஷர்களை மட்டும் கூப்பிட்டு சொல்றாரு, அவங்களுக்கு சொல்லல, அவங்களுக்கு அருளப்படவில்லை சொல்லி ஏன் சொல்றாரு இயேசு கிறிஸ்து சொல்லி சொல்லும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, ஆக்சுவலா வந்து இந்த பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மறுதளிக்கிறாங்க, ஏத்துக்கல.
ம். ம். ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்.
யார் ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த சீஷர்கள் மட்டும் ஏத்துக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்தியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து வந்து சொல்றாரு, காமிக்கிறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
மற்றபடி அவங்க வந்து விருப்பமே படல.
ம்ஹ்ம்.
ஸோ அதனால தான் இயேசு கிறிஸ்து வந்து அவங்கள ரிஜெக்ட் பண்றாரு.
ம்ஹ்ம்.
உங்கள் வார்த்தைகளை வந்து முத்துக்களை வந்து என்ன பண்ணாதீங்க, நீங்க வந்து பன்றிகளுக்கு போடாதீங்கன்னு சொல்லி வசனம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்கள போடக்கூடாதுன்னு சொல்லி தான் இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்றாரு அவர் ஆர்குமெண்ட்.
ம். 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 ம்ஹ்ம். ம்.
ஸோ இதை நானே க்ளூ தரேன்.
ம்.
எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இந்த ரோமன்ஸ் வந்து 1-2ல இருந்து பார்த்துருந்தோம், கரெக்டா?
சொல்லுங்க. ம்ஹ்ம். ம். ம்.
1-2ல இருந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எதை பத்தி பேசுறாருன்னா, ரோமன்ஸ்ல வந்து pure and pure worldly people பத்தி பேசிட்டு இருக்காரு, உலக மக்களை பத்தி பேசுறாரு.
ம்ஹ்ம். ம்.
ஸோ அதை படிக்கும்போது நீங்களே படிங்க.
ம்.
1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல இருந்து.
ம். ரோமன்ஸ் 1:20. எப்படியென்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும்.
ம்.
எப்படியென்றால் அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள்.
ம்.
உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
ம்.
அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள்.
இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோடொருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்புக்கொடுத்தார்.
ஓகே, பார்க்கும்போது முழுமையா அசுத்தம் சொல்லும்போது கீழே வந்து ரொம்ப பயங்கரமான காரியங்கள்லாம் வரும்.
ம். ம்.
ஓகேவா?
ம். ம்.
அப்போ அந்த 25 படிச்சிருங்க.
ம்ஹ்ம். தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஆமென்.
ஓகேவா? இப்படிதான் என்னாச்சுன்னா வந்து அவங்க பூமிக்குரிய காரியங்களை சிருஷ்டிகளை வந்து தொழுது சேவிக்கிறவங்களா மாறிட்டாங்கன்னு சொல்லி பார்க்குறோம்.
ம். ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
அல்டிமேட் காட் வந்து இவங்க தான் ரூலர் ஆஃப் the world.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
இவங்க கீழே தான் எல்லாமே கொடுக்கப்பட்டது. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா கீழே இருக்கிற மண்ணையும் கல்லையும் வந்து வணங்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அப்போ தேவனை தேடுகிற ஆளே இங்கே கிடையாது உலகத்துல.
ம்.
ஓகே, தேவனோட காரியங்களை தெரிஞ்சிருந்தாலும் தேவனை வந்து இங்க என்ன பண்ணல, தேடல சொல்லி பார்க்குறோம்.
ம். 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 ம்.
ஓகேவா?
ம்.
இப்ப இதே போல நம்ம அடுத்த அதிகாரத்துல நம்ம போனோம்னா 2ஆம் அதிகாரத்துல இது உலக மக்களை பத்தி சொல்றாங்க.
ம்.
ஓகேவா?
ம். ம்.
அப்படியே 2:1 இருந்து படிங்க.
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவன் எவனே,
ம். ம்.
நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய்.
ம். ம்.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம்.
ம்.
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறாய். அல்லது தேவ தயவு நீ குணப்படும்படி உன்னை ஏவுகிறதென்று அறியாமல் அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ?
ம்.
உன் மனக்கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோப ஆக்கினை நாளிலே உனக்காக கோப ஆக்கினையை குவித்துக் கொள்ளுகிறாயே.
ம்.
தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலனளிப்பார். சோர்ந்து போகாமல்.
ஓகே.
ம்.
சோர்ந்து நற்கிரியை செய்யறவங்களுக்கு வந்து அழியாமையும் சாகாமையும் சரி அளிப்பார் சொல்லி பார்க்குறோம்.
ம். ம். நித்திய ஜீவனை அளிக்கும். ம். ம்ஹ்ம்.
நித்திய ஜீவன் அளிக்கிறார் சொல்லி பார்க்குறோம். அப்படியே இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் வசனத்துல வந்து 10ஆம் வசனத்துல படிங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
10.
<clears throat>
இல்ல 9ல இருந்து படிங்க. 9ல இருந்து.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் பொல்லாங்கு செய்த எந்த மனுஷ ஆத்துமாவுக்கும் உபத்திரவமும் வியாகுலமும் உண்டாகும்.
ம் ம்.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சதா சமாதானமும் உண்டாகும். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை.
எதை பத்தி பேசுறாங்க? யார் நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து நன்மை நடக்குது, அவர் தேவன் நல்லவரா இருக்காரு.
ம். நன்மை. ம். ம்.
யார் தீமை செய்யறாங்களோ அவங்கள வந்து தேவன் வந்து கண்டிக்கிறார் சொல்லி பார்க்குறோம்.
ம்.
ஓகே, இதான் அங்க சொல்ல வர்றது.
கான்டெக்ஸ்ட்டே வேற. ம். கான்டெக்ஸ்ட்டே வேற.
கான்டெக்ஸ்டே வேற.
ம்.
ஓகே,
அந்த ஒரு இத மட்டும் புடிச்சு வச்சுக்கிட்டு ஃபேவரட்டிசம் அப்படின்னு வேற கான்டெக்ஸ்ட்ல இருந்து பேசிட்டு இருக்காங்க. ம்.
பேசி ஆமா, அதே தப்பு சொல்லி பார்க்குறோம்.
ம். ம்.
அடுத்தபடியா 12ல இருந்து 12 படிங்களா அப்படியே.
ம். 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 எவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் பாவம் செய்கிறார்களோ, அவர்கள் நியாயப்பிரமாணம் இல்லாமல் கெட்டுப்போவார்கள்.
ம்.
எவர்கள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்டவர்களாய் பாவம் செய்கிறார்களோ, அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே ஆக்கினை தீர்ப்படைவார்கள்.
ஓகே, நியாயப்பிரமாணத்தை இல்லாம இருக்காங்க மனசாட்சியின்படி.
நியாயப்பிரமாணம் ம்.
அப்படியே படிங்க.
ம். ம்ஹ்ம். நியாயப்பிரமாணத்தை கேட்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்கள் அல்ல.
ம்
நியாயத்தீர்ப்பின்படி செய்கிறவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள்.
ம்
அன்றியும் நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள்
ம்
சுபாவமாய் நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறபோது, நியாயப்பிரமாணம் இல்லாத அவர்கள் தங்களுக்கு தாங்களே நியாயப்பிரமாணமாயிருக்கிறார்கள்.
ம்
அவர்களுடைய மனசாட்சியும் கூட சாட்சியிடுகிறதினாலும், குற்றமுண்டு குற்றமில்லை என்று அவர்களுடைய சிந்தைகள் ஒன்றையொன்று தீர்க்கிறதினாலும், நியாயப்பிரமாணத்திற்கு ஏற்ற கிரியை தாங்கள் இருதயங்களில் இருக்கிறதென்று காண்பிக்கிறார்கள்.
ம். ஓகே, அவங்க இருதயத்துல என்ன பண்ணப்பட்டிருக்கா, சொல்லப்பட்டிருக்கா.
ம்ஹ்ம்.
ஓகே, இது கரெக்ட், இது தப்பு சொல்லிட்டு.
ம்ஹ்ம். ம்.
ஓகேவா?
ம்.
அப்படி பார்க்கும்போது எல்லாருமே என்ன பண்ணாங்களா, அந்த நியாயப்பிரமாணத்தின் இருதயம் இருந்தாலும், ஓகே, கொடுக்கப்பட்டிருந்தாலும், புறஜாதி மக்களா இருக்கட்டும், அதே நேரத்துல இஸ்ரேல் மக்கள் நியாயப்பிரமாணம் இருந்தாலும், ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, மீறுதலுக்கு உட்படுறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம், பாவம் செய்யறாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம்.
ம். ம். ம்ஹ்ம். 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 ஆ. ம்ஹ்ம்.
இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் அதிகாரத்துல வருது. இந்த கான்டெக்ஸ்ட் அப்படியே படிச்சிடலாம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்படியே இப்போ புறஜாதி மக்களை படிச்சோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யூதர்களை வந்து பார்க்கும்போது
ம். ம்.
அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நியாயப்பிரமாணம் இல்லாமலே வந்து கண்டமா வராங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா அப்படியே 9, 10 படிங்க.
ம்ஹ்ம். 3, 9, 10. ஆனாலும் என்ன?
ம்
அவர்களைப் பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்களா?
ம்
எவ்வளவேனும் விசேஷித்தவர்கள் அல்ல.
ம்
யூதர் கிரேக்கர் யாவரும் பாவத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை முன்பு திருஷ்டாந்தப்படுத்தினோமே.
ம்
அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை.
ம்.
உணர்வுள்ளவன் இல்லை, தேவனைத் தேடுகிறவன் இல்லை. எல்லாரும் வழிதப்பி ஏகமாய்க் கெட்டுப்போனார்கள். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
அவர்கள் கண்கள் திறக்கப்பட்ட ம்ஹ்ம்.
என்ன போட்டிருக்கு? தேவனை தேடுகிறவன்
ஒருவனும் இல்லை.
ஓகே, அவர் என்ன சொன்னாரு?
ம். ம்ஹ்ம்.
நம்ம தேவனை தேடுறதுனால தான் தேவன் அவரை வெளிப்படுத்துறாரு சொல்லி சொன்னாரு.
ம். ம்.
ஓகே, தேவனை தேடுகிறவன் ஒருவனும் இல்லை, நீதிமான் ஒருவனும் இல்லை, உணர்வுள்ளவன் ஒருவனும் இல்லை.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
சொல்லும்போது நீங்க அதான் பவுல் பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வர்றாரு.
ம்.
நியாயப்பிரமாணத்துக்கு முன்னாடி இருந்த மக்களுக்கும் வந்து வெளிரங்கமா இருந்தாலும் தெரிய மாட்டுது.
ம்.
இஸ்ரேல் மக்களை தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களை கூட்டி செத்து வந்தாலும் நியாயப்பிரமாணம் கொடுத்தாலும் அவங்களுக்கு தெரிய மாட்டுது.
ம்ஹ்ம். ம்.
அது ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க? ஏகமாய் மீறுதற்குட்பட்டாங்கன்னு சொல்லி பாக்குறோம்.
ம்ஹ்ம்.
ஓகேவா?
ம்.
உணர்வுள்ளவன் ஒருவனும் இல்லை, தேவனை தேடுகிறவன் ஒருவனும் இல்லை சொல்லி பாக்குறோம்.
ம். ம்ஹ்ம்.
ஓகேவா?
ம்ஹ்ம்.
இதான் நான் சொன்னது அங்க அவர்கிட்ட.
ம்ஹ்ம்.
ஒருத்தரும் கிடையாதுப்பா, நீங்க நம்ம இருதயம் தேடு, யார் தேடுதோ அவங்களுக்கு கொடுப்பாங்க சொன்னீங்களே, அப்படி கிடையாதுப்பா, பைபிள்ல தெளிவா போட்டிருக்கு, இதுவும் பழைய ஏற்பாடுல சொல்லப்பட்ட வசனம், இது இங்க சொல்லப்படல சொல்லிட்டு இந்த வசனமே எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம்ஹ்ம். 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 ம்.
ஓகேவா?
ம்.
ஃபுல்லாவே.
ம்ஹ்ம். ம்.
சோ அப்போ என்னதுன்னா விசுவாசத்தினால இல்ல தேவனுடைய கிருபையினால தான் நம்ம வந்து தெரிந்து கொள்ளப்பட்டோம் சொல்றதை நம்ம பார்க்கலாம் சொல்லிட்டு எங்கன்னா எபேசியர் 2ஆம் அதிகாரம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதான் அல்டிமேட்டா காஸ்பலே இருக்கும் இதுல, சபைக்கான காரியங்களே.
ம்ஹ்ம்.
இதுல பாருங்க, 1ல இருந்து 10 வரைக்கும்.
எபேசியர்ல
2ஆம் அதிகாரம் 1 to 10.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள்.
இங்க பாத்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் சொல்றாரு.
ம்.
நீங்கள் நீங்கள்லாம் யாரு?
ம்.
எபேசு மக்கள்.
ம்.
ஓகே, புறஜாதி மக்கள். ஓகே, எபிஷியன்ஸ் சொல்றவங்க புறஜாதி மக்கள் சொல்லி பாக்குறோம்.
ம். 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 ம்.
முன்னே நடந்து கொண்டீர்கள், உலக மக்கள் மாதிரியே நீங்க நடந்து கொண்டீங்க.
ம்ஹ்ம்.
அப்புறம் பாருங்க 3வது வசனத்துல
அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே ம்ஹ்ம்.
பாருங்க, இங்க என்ன பண்றாரு?
ம்.
யூதர்களே செத்துட்டாரு, அவரே செத்துட்டாரு.
ம். ம்ஹ்ம்.
நாம் எல்லாரும்.
ம்.
ஓகேவா?
முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து, நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து, சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோப ஆக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம்.
ம்.
தேவனோ இரக்கத்தில் ஐசுவரியமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து, தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்முடைய கிறிஸ்துவுடனே நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
ம். ம்.
கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐசுவரியத்தை வருங்காலங்களில் விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடே கூட உட்காரச் செய்தார்.
ம்.
கிருபையினாலே விசுவாசத்தைக் கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல. இது தேவனுடைய ஈவு.
ஈவனா என்னது? Gift.
ம்.
Gift.
ம்.
Okay, gift of God. அப்படியே
ம். ஒவ்வொரு ஒருவரும் ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல.
ஒருவனும்.
ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஆனபடியினால்.
போதும் போதும்.
ம்ஹ்ம்.
அதனால சர்க்கம்ஸ்டன்ஸ் அன்சர்க்கம்ஸ்டன்ஸ் கிடையாது சொல்லி பார்க்குறோம். அப்போ என்ன புரிஞ்சுக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு கூட்ட மக்களை வந்து காட் தான் சூஸ் பண்றாரு.
ம்ஹ்ம். ம்.
ஓகேவா?
ம். ம்.
கிளியர் அண்ட் கிளியரா இருக்கு. இது நம்மளோட கிரியைனால கிடையாது.
ம்.
நான் தேவனை தெரிந்து கொண்டேன், நான் ஏதோ என்கிட்ட நன்மை இருக்குது, நான் ஏதோ வந்து நான் நோக்கமா இருக்கிறேன் சொல்றதுனால கிடையாது.
ம்ஹ்ம். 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 ம்.
அந்த நோக்கத்தையும் விருப்பத்தையும் உண்டு பண்றவரே யாரு?
ம்ஹ்ம். ம். கடவுள் தான். ம்.
கடவுள் தான்.
ம்.
அது அந்த அந்த வசனம் கூட இருக்கு.
ம்.
ஸோ காட்
ம்ஹ்ம்.
எங்க இருக்குன்னா அந்த வசனம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நம்ம சொல்றதுக்கு.
ம். ம்.
Creates in us the desire and spirit.
ம்ஹ்ம்.
பிலிப்பியர் 2:13 நினைக்கிறேன், பாருங்க.
ம். பிலிப்.
2:13.
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார்.
பாருங்க, டைரக்டான வசனம், சிக்ஸர் தான் இது.
ம்ஹ்ம். ம்.
ஓகே, நம்மளுக்கு வந்து ஒண்ணு நடக்குது, தேவன் தான் என்ன பண்றாரு, விருப்பத்தையும் செய்கையையும் உண்டு பண்றாரு சொல்லி போகிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஓகே, நம்ம இஷ்டத்துக்கு விட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
ம்ஹ்ம். ம்ஹ்ம். கெட்டு போயிருவோம்.
கெட்டு போயிடுவோம். ஓகே, அதனாலதான் தேவன் என்ன சொல்றாருன்னா, ஆதியாகமத்துல ஜெனிசிஸ்ல 6ஆம் அதிகாரத்துல என்ன சொல்றாருன்னா, மனுஷனோட இருதயம் பொல்லாப்பா இருக்கு, நித்தமும் வந்து பொல்லாப்பா இருக்கு.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
ஓகே, அதுக்காக விசனப்படுறாரு, கஷ்டப்படுறாரு.
ம்ஹ்ம். ம்.
ஓகே, ஏன்னா மனுஷனை உண்டாக்குவோம் சொல்லிட்டு.
ம். ம்ஹ்ம்.
Okay, the Lord saw how great the wickedness of the human race have become on the earth, and every inclination of his thoughts, every என்னது ஒவ்வொரு யோசனையும் வந்து ரொம்ப மோசமான தாட்டா இருக்கா of the human heart was only evil all the time, only evil all the time.
ம்ஹ்ம். ம். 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 ம்ஹ்ம். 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 ம்.
எங்க இருந்து நான் நன்மை சொல்ல முடியும்?
ம். ம். ம்ஹ்ம்.
சோ அப்ப பாத்தீங்கன்னா சுயநீதி தான் இங்க வருது.
ம்.
இல்ல நான் ஏதோ பண்றேன், நான் ஏதோ இது சொல்லிட்டு.
ம்ஹ்ம்.
சோ அப்படியே
எனக்கு எது சரியோ அத நான் செஞ்சுக்கிறேன். அப்படின்ற மாரி தானே எல்லாரும் இப்ப நடந்துகிட்டு இருக்காங்க.
எதுப்பா?
எனக்கு எது சரியோ நான் அத செஞ்சுக்கிறேன். அப்படின்ற மாரி தானே எல்லாரும் நடந்துக்கிறாங்க.
ஆமா, எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம புரிஞ்சு கொள்றது என்னதுன்னா, இது தேவனோட கிருபையினால் தான் நம்ம நிக்கிறோமே, இது பண்றோமே.
ம்ஹ்ம். ம்.
ஓகே, அவர் வந்து அழிந்து போங்கடா சொல்லி விட்டுருந்தாருன்னா கிரியேட்டர் என்ன இருக்கும்? இப்ப நீங்க ஒரு இது ராபர்ட்டை கிரியேட் பண்றீங்க, அது
ம். ம்ஹ்ம். மெயின்டெயினே பண்ணாம விட்டுட்டா. ம்ஹ்ம்.
விட்டுட்டா என்ன ஆகும்? காரை நீங்க வாங்குறீங்க, மெயின்டைன் பண்ணாம விட்டுட்டா என்ன ஆகும்?
ம். ம்.
ஓகே, அந்த மாதிரி.
ஆ. அதுக்கப்புறம் யூஸே ஆகாம போயிரும். ம்ஹ்ம்.
ஸோ கண்டுக்கவே இல்லைன்னா. ஸோ ஆனா என்ன பண்றாரு காட் வந்து பார்த்து நோக்கி இது பண்றாரு சொல்லி பார்க்குறோம்.
ம். ம். ம்.
அடுத்தபடியா கொஞ்சம் இன்னும் டைரக்டா சொல்ற வசனம் எதுன்னா ரோமன்ஸ்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பவுல் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பூஸ்டப் பண்ணுவார், ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து இன்க்ரீஸ் பண்ணுவார் ஃபேஸை.
ம்ஹ்ம்.
இன்க்ரீஸ் பண்ணும்போது கடைசியா சொல்றது தான் இந்த இது எதுனா சோவரன் சாய்ஸ்
ம். ம். ம்ஹ்ம்.
சொல்லி பார்க்குறோம். என்னதுன்னா 14 15.
ம்.
ஓகே,
ரோமர் எதுல?
ரோமர் 9 14 15.
ம். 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 ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்திலே அநீதி உண்டென்று சொல்லலாமோ?
ம் ம்
சொல்லக்கூடாதே. அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன். எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்றார்.
ம்
ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல,
ம் ம்
ஓடுகிறவனாலும் அல்ல, இரங்குகிற தேவனாலேயேயாம்.
ம் இறங்குகிற தேவனாலேயாம். ஓகே, நான் ஆசைப்படுறேன் சொல்றதுனாலையும் கிடையாது, நான் விருப்பப்படுறேன் சொல்றதுனாலையும் கிடையாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது தேவனோட அழைப்பு இது.
ம்.
ஓகே, இதான் ப்ரீ டெஸ்டினேஷன் சொல்லி பார்க்குறோம், முன்குறித்தல்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
ஓகே, எலெக்ட் சொல்லி பார்க்குறோம்.
ம்.
நீர் கொடுத்தவங்கள நான் ஒருத்தரை இழக்கல, பிதா ஒருத்தரை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவனிடத்தில் வரான் சொல்லும்போது தேவனை இழுத்துக் கொள்ற ஒரு மக்கள் சொல்லி பார்க்குறோம் ஸ்பெசிஃபிக்கா.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்.
அது எந்த கிரைட்டீரியா சூஸ் பண்றாரு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிரைட்டீரியா நமக்கு தெரியும், தகுதியற்ற நிலைமையில இருக்கிற மக்கள்.
ம்ஹ்ம்.
ஓகே, வீட்டிலிருந்தா செத்து போயிருப்பாங்க, வீட்டிலிருந்தா பிரயோஜனமே இல்லை, யூஸே கிடையாது.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட மக்களை தான் காட் என்ன பண்றாருன்னா சூஸ் பண்றாராம்.
ம்ஹ்ம்.
எலிஜிபிலிட்டி அதான் பவுல் சொல்றாரு, அநேக ஞானவான்கள் இல்லை, புத்திமான்கள் இல்லை சொல்லி பார்க்குறோம்.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
So that you will not boost. நீங்க வந்து உங்களுடைய மேன்மை பாராட்டாதபடி.
ம். ம். சுயத்தினால பெரும பாராட்டாம இருப்பீங்க அப்படின்ற மாரி. ம்ஹ்ம்.
ஆமா, அதான் அடிக்கடி அங்க வர்றது.
ம். ம்ஹ்ம். ம்.
இழிவானதையும் ஒன்றுமில்லாததையும் தேவன் வந்து இருக்கிறார் சொல்லி பார்க்குறோம்.
ம். சரி. ம்ஹ்ம்.
இதான்ப்பா. சரி.
ம்ஹ்ம்.